நம்ம இன்றைக்கி வீட்டிலேயே ஒரு ஹெல்த்தியான மில்க் ஷேக் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாதாம் பிசினும் சியா சீடும் வச்சு செஞ்சுருக்கேன். உடல் சூட்டை தணிக்க உதவுது. இதுதான் வந்து badampisin. இது வந்து பாதாம் மரத்துலேருந்து வடியும் பிசினிலிருந்து தயாரிக்கப்படுவது. கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ஃபலூடா, ஜிகிர்தண்டா இதில் எல்லாத்துலேயுமே சேர்க்குறாங்க. இந்த badampisin பார்த்திங்கன்னா ஒரு இயற்கையான குளிர்ச்சி தரக்கூடிய தன்மை உள்ளது. பாருங்கள், 4 மணி நேரம் கழித்து எவ்வளோ அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இது வந்து எல்லா குளிர்பானங்களையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மில்க் ஷேக் மாதிரி செய்ய போகிறேன். இதுதான் வந்து சியா சீடு. சியா சீடு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே நல்லா நம்மளுக்கு நல்லா ஊறிடும். சியா சீடு அப்புறம் வந்து சப்ஜா விதை இது எல்லாமே வந்து நிறைய மருத்துவ குணங்கள் கொண்டது. நான் இன்றைக்கி சியா சீடில் செய்கிறேன். இந்த சியா சீட் சாப்பிட்றதுனால இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களை வந்து தவிர்க்க உதவுது. குறிப்பாக ரத்தத்தில் உள்ள கொழுப்பை வந்து இது கரைக்குது. நல்ல கொழுப்பு HDL கொழுப்பை வந்து அதிகரிக்கவும் செய்யுது. இந்த சியா சீடில் பார்த்திங்கன்னா நிறைய கால்சியம் சத்து இருக்குது. குறிப்பாக பால் பொருட்களை வந்து தவிர்ப்பவர்களுக்கு வந்து கால்சியம் சத்து கிடைக்க உதவியாக இருக்குது இந்த சியா சீடு. மற்றும் உடல் எடையும் வந்து குறைக்க உதவுது. இந்த சியா சீடில் கால்சியம் சத்து நிறையா இருக்கிறதுனால எலும்புகளை வந்து நல்லா பலப்படுத்த உதவுது. மற்றும் மெக்னீசியம், புரதம், பாஸ்பரஸ் போன்ற ஏராளமான சத்துக்கள் இந்த சியா விதையில் இருக்குது. இந்த சியா விதைக்கும் சப்ஜா விதைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா, சியா விதை பார்க்க வந்து லைட் பிளாக் கலரில் இருக்கும். அப்புறம் வந்து ஒயிட் கலரும் கொஞ்சம் கலந்து இருக்கும். அதில் நீங்கள் பார்த்து டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிக்கலாம். ஒயிட்டும் லைட் பிளாக் கலரில் இருக்கும். இதே இது சப்ஜா விதை பார்த்திங்கன்னா டார்க் பிளாக் கலரில் இருக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸு. இப்போ நம்ம வந்து மில்க் ஷேக் செய்ய ஆரம்பிச்சிடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் வந்து badampisin எடுத்துக்கோங்க. இந்த badampisin பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி சியா சீடும் நீங்கள் 3 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் எந்த ஜூஸு, மில்க் ஷேக் எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வந்து சில்லுன்னு பால் சேர்த்துக்கிறேன். அசிடிட்டி இருக்கிறவங்க வந்து இந்த மில்க் ஷேக் குடிக்கலாம். அஜீரண கோளாறுகள் இதெல்லாமே வந்து சரி செய்யும். உடல் சூட்டை வந்து நல்லா தணிக்க உதவும். இனிப்புக்காக நான் வந்து நன்னாரி சிரப் சேர்த்துருக்கேன். இந்த நன்னாரி சிரப் பார்த்திங்கன்னா என்னோடய வீடியோவில் வந்து நான் செஞ்சு போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சென்ட் பண்ணுறேன். வீட்டிலே நம்ம நன்னாரி சிரப் ஈஸியாக செய்யலாம். நாட்டு சர்க்கரை வச்சு செஞ்சுருக்கேன், அதுதான் இந்த கலரில் இருக்குது. 1 டேபிள் ஸ்பூன் நன்னாரி சிரப் சேர்த்துக்கலாம். இந்த நன்னாரி சிரப்பும் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து நிறைய நன்மைகள் தரக்கூடியது. குறிப்பாக வந்து உடல் சூட்டை தணிக்க உதவுது. சிறுநீர் தாரையில் ஏற்படும் எரிச்சல், நீர்க்கடுப்பு போன்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரி செய்ய உதவுது இந்த நன்னாரி சிரப்.
உடல் சூட்டினால் வந்து சிறுநீர் கழிக்கவே வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க இந்த நன்னாரி சிரப் வந்து ஜூஸ்லேயோ இது மாதிரி பால்லையோ நீங்கள் கலந்து குடிச்சிங்கன்னா சிறுநீர் வந்து நிறைய பெருக செய்யும். உங்களுக்கு உடல் சூட்டை தணிக்க உங்களுக்கு நல்லா உதவும். இந்த ஹெல்த்தியான மில்க் ஷேக் குடிக்கிறதுனால அஜீரணம் மற்றும் செரிமான கோளாறுகளையும் வந்து நம்மளுக்கு தடுக்க உதவுது. மற்றும் பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகளையும் வந்து சீர்படுத்த உதவுது. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ஒரு ஹெல்த்தியான மில்க் ஷேக் செஞ்சு குடிங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு தெரிவிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.